கண்ணிய செக்கூடியவர்களை சொர்க்கவாதிகள் சொர்க்கத்திலே செல்லக்கூடிய மனிதர்கள் சொர்க்கத்தை மறுமையில் தங்களுடைய பூமியாக ஆக்கக்கூடிய மனிதர்கள் இவர்களுக்கு அல்லாஹ் ரபுல்லாலமி கண்ணியத்தை ஆரம்பிப்பான் இவர்கள் சொர்க்கவாதி என்பதை அல்லாஹ் நிரூபணம் செய்வான் இந்த பூமியிலிருந்து அவர்கள் இந்த பூமியிலிருந்து அவர்களுடைய உயிர் பிரிக்கப்படும் நேரத்திலிருந்து யா அல்லாஹ் சொர்க்கவாதிகளுடைய அந்த சுப செய்தி அவர்கள் சொர்க்கவாதி என்ற தன்மையின் வெளிப்பாடு எப்போது ஆரம்பமாகும் சொர்க்கத்தில் அவர்கள் சென்றால் அல்ல அதற்கு முன்னால் இருக்கக்கூடிய கஷ்டமான வாழ்க்கைகள் எவ்வளவோ இருக்கிறது அந்த வாழ்க்கையுடைய தொடக்கமாகிய மறு உலக வாழ்க்கையுடைய தொடக்கமாகிய மரணத்தில் இருந்து அல்லாஹ் ஆலமின் சொர்க்கவாதிகளுடைய கண்ணியத்தையும் அதனுடைய அருள் கொடைகளையும் அல்லாஹ் பொழிய ஆரம்பிப்பான் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லா

ரஹமத்துடைய மலக்குகள் நல்லவர்களுடைய உயிர்களை எடுத்துச் செல்லக்கூடிய மலக்குகள் வருவார்கள் பீதுல் உஜூஹ் அவளுடைய முகங்கள் வெண்மையாக இருக்கும் கலன உஜூஹுஹு முஷ்ஷன் அவளுடைய முகங்கள் சூரியனுடைய பிரகாசத்தை போன்றிருக்கும் மஅஹும் கஃபன மின் அக்னாஃபில் ஜன்னாஹ் அவவற்றத்தில் சொர்க்கத்துடைய கஃபனுடைய துணிகள் இருக்கும் வ ஹனூதும் மின் ஹனூதில் ஜன்னாஹ் சொர்க்கத்துடைய நறுமணங்களை சுமந்து வருவார்கள் உறவினர்கள் எல்லாம் அவனை சுற்றி நிற்கும் பொழுது இந்த அவர்களுடைய பார்வை படும் அளவிலுடைய தூரத்திலே வந்து அமர்ந்து கொள்ளுவார்கள் மரணத்துடைய சபை ஒரு மூவின் மரணமாக போகிறான் கொஞ்சம் கேளுங்கள் அவனுடைய மரணம் எப்படி இருக்கும் என்பதை பாருங்கள் மலக்குமார்கள் வெண்மையான முகங்களை சுமந்து கொண்ட மலக்குகள் சூரியனுடைய வெளிச்சத்தை தங்களுடைய முகங்களிலே அந்த அந்த மலக்குகள் நல்ல அடியானுடைய உயிர் கைப்பற்றப்படும் நேரத்திலே அவனுடைய பார்வை இருக்கும் தூரத்திலே வந்து அமர்ந்து கொள்ளுவார்கள் ஏன் அவர்களால் அந்த உயிரை கைப்பற்றி செல்ல முடியாது யார் வர வேண்டும் யார் வர வேண்டும் மலக்குள்மோ சுவர வேண்டும் மலக்குள்மோ சுவர வேண்டும் ஆம் மலக்கு மூத்த அந்த மலக்குகளுடைய வருகைக்கு பிறகு வருவார் வந்து அவருடைய தலைமாட்டின் அருகிலே அமருவார் அவருக்கு நெருக்கமாக அமருவார் சொல்லுவார் அந்த நல்ல ஆத்துமாவை பார்த்து உலகத்திலிருந்து சொர்க்கத்துடைய பயணத்துடைய தொடக்கத்தை தொடக்க தொடங்கக்கூடிய அந்த நல்ல ஆத்துமாவை பார்த்து சொல்லுவார் ஐயத்துகிபா சுத்தமான ஆத்துமாவே ஏன் அந்த ஆத்துமா எதனால் சுத்தமாக இருக்கிறது பாவங்களில் இருந்து சுத்தமான ஆத்துமாவே அல்லாஹுடைய கட்டளைகளுக்கு மாறு செய்யாத ஆத்துமாவே வணக்க வழிபாடுகளை சுமந்த ஆத்மாவே ஐயா வெளியே வெளியே வா அல்லாஹுடைய பாவ மன்னிப்பு உனக்கு இருக்கிறது அல்லாஹுடைய பொருத்தம் உனக்கு இருக்கிறது அல்லாஹ் உன் மீது கோபம் கொள்ளவில்லை ஆத்துமாவே அல்லாஹ் உன் மீது பொருந்தி கொண்டிருக்கிறான் அல்லாஹ் உன்னை பொருந்தி கொண்டிருக்கிறான் பால சால யூ நர் சுல் முத்தும இன்ன ஐயத்துகல் முத்தும இன்ன வணக்க வழிபாட்டிலேயா அமைதி கண்ட உண்மை கண்ட நிலை கண்ட ஆத்துமாவே ஐய சுகன் அஃப் சுல் முத்தும இன்ன இரு ஜீ இலா ரம்பிகிராதய சம்மர் தியா ஆம் அல்லாஹனுடைய இருக்கிறது கிளம்பி வா கிளம்பி வா அல்லாஹுடைய அடியார்களோடு இணைந்து கொள் சொர்க்கத்திலே சொர்க்கத்திலேனுடைய தயாராகு வெளியே வா என்று மலக்குகள் அந்த நேரத்திலே அழைப்பார்கள் அந்த நல்ல அடியானுடைய ஆச்சுமா வெளியே வரும் ஒரு தோலுடைய கீழிருந்து தண்ணீர் வழி வடிந்தால் எப்படி அந்த தண்ணீர் லேசாக வெளியே வருமோ அது போன்றி இந்த சொர்க்கவாதியுடைய உயிர் எந்த சிரமமும் கஷ்டமும் இல்லாமல் வெளியே வரும் வெளியே வரும்பொழுது நாவிற்கு அருகிலே வந்து சொல்லச் சொல்லும் கூறிவிடுல இலஹ இல்லல்லா லா இலஹ இல்லல்லா அவனுடைய இறுதி வார்த்தையாக அமையும் லா இலஹ இல்லல்லா முகம்மது யாருடைய இறுதி வார்த்தையாக லா என்பது அமைந்து விடுகிறதோ அவர் சொற்கம் நுழைவார் ஆம் அந்த வார்த்தையை கூடி கூடி விடுவார் அவர் சொற்கம் சொல்ல போகிறார் அல்லவா அந்த வார்த்தையை சொல்லி விடுவார் மேலும் சாதாரண இடத்தில் அவருடைய மரணம் அமையாது அல்லாஹ் எந்த இடத்தில் அருளை வைத்திருக்கிறாளோ எந்த இடத்தில் மரணமானால் அல்லாஹ் பொருந்திக்கொள்வானோ அதே இடத்திலே அவருடைய உயிரை அல்லாஹ் கைப்பற்றுவான்

அல்லா சுல இருந்த என்று சொல்லுவார் அல்லாஹ் ரப்பூலின் மலக்குள் மூத்தை அனுப்புவார் மலக்குள் மூத்தை செல் அந்த ஆத்மா சுஜூதுடைய நிலைமையில் என்னை சந்திக்க வேண்டும் அழைத்து அந்த அடியானை அந்த ஆத்மா இருப்பார் அந்த ஆத்மா அல்லாஹுடைய இல்லத்தை தவா செய்து கொண்டிருப்பார் இன்னும் வணக்க வழிபாடுகளிலே நல்ல செயல்பாடுகளிலே ஈடுபட்டு கொண்டிருப்பார் குரானை ஓதி கொண்டிருப்பார் அல்லாஹுவை திக் செய்து கொண்டிருப்பார் கியாமுல்லை நின்று தொழுது கொண்டிருப்பார் சுஜூதலை இருப்பார் அல்லாஹுவை பாவம் மன்னிப்பின் மூலமாக நெருங்கி கொண்டிருப்பார் அல்லாஹ் மலக்குள் மூத்தை அனுப்புவான் அழைத்து வந்த

பய பயப்பட வேண்டாம் கவலை கொள்ள வேண்டாம் உனக்கு சொர்க்கம் இருக்கிறது ஈமான் கொண்டு யார் உறுதியாக அதிலே தெளிவான முறையில் உறுதியாக நம்பிக்கை கொண்டிருந்தார்களோ மரண நேரத்தில் மலக்குமார்கள் இறங்குவார்கள் அவரை பார்த்து சொல்லுவார்கள் வெளியே வரப்போகிறாய் ஆனால் பயம் கொண்டு விடாதே கவலை கொண்டு விடாதே உனக்கு சொர்க்கம் இருக்கிறது நாங்கள் உனக்கு தோழர்களாக இருக்கிறோம் மலக்குகளுடைய வார்த்தை நாங்கள் உங்களுக்கு இந்த உலகத்திலும் தோழர்கள் மறுமையும் தோழர்கள் அல்லாஹுடைய அருள் இருக்கிறது கிளம்பி வா என்ற ஆத்மாவை வெளியே எடுத்து வருவார்கள் மலக்குள் மூச்சு வெளியே எடுத்து விடுவார் மலா இக்கத்துமா அந்த சொர்க்கவாதியுடைய உயிரை சொர்க்கத்துடைய பட்டாடைகளை கொண்டு யா சொர்க்கத்துடைய நறுமணங்கள் பூசப்பட்ட பட்டால் அந்த ஆடைகளை கொண்டு அந்த கஃபனுடைய துணியை கொண்டு எடுத்து செல்லுவார்கள் கண்ணியமான முறையில் அந்த சொர்க்கவாதி வானத்திற்கு அழைத்து செல்லப்படுவார் அவனை வரவேற்பதற்காக மல இக்கொர் வானம் முழுக்க நிரம்பி இருப்பார்கள் சுட்டா மலக்குகளுடைய வருகை மலக்குகள் வானம் முழுக்க நிரம்பி இருப்பார்கள் கேட்பார்கள் யார் இந்த ஆத்துமா இவ்வளவு நறுமணம் வீசுகிறது இவ்வளவு நறுமணமா ஆம் அவர் செய்த வணக்க வழிபாடுகள் நறுமணமாக வழிபடும் அவர் அல்ல தொழுத தொழுகைகள் நறுமணமாக வழிபடும் அல்லாவிற்கு அவர்கள் செய்த சுஜூதுகள் இவ்வளவு நறுமணமா யாருடைய ஆத்துமா அந்த மலக்கு சொல்லுவார் இன்னார் மகனுடைய மகன் இன்னார் கண்ணியமானவர் சிறந்தவர் உலகத்திலே அவர்கள் கண்ணியவான்கள் அழைத்த பெயரை விட அந்த மலக்குகள் கண்ணியமான பெயரை கொண்டு அழைப்பார்கள் அந்த ஆத்துமாவை ஆம் வானத்துடைய கதவு தட்டப்படும் இந்த ஆத்துமா வருகிறதா ஆம் அதே ஆத்துமா தான் அல்ல அறிவித்திருக்கிறான் யாருடைய ஆத்துமா வரப்போகிறது என்று அந்த சொர்க்கவாதியுடைய ஆத்துமா முதல் வானத்தை கடக்கும் இரண்டாவது வானத்தை கடக்கும் மூன்றாவது வானத்தை கடக்கும் நான்காவது வானத்தை கடக்கும் ஐந்தாவது வானத்தை கடக்கும் ஏழாவது வானத்தை அந்த ஆத்துமா அடைந்ததற்கு பிறகு அல்ல சொல்லுவார் போதும் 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 இந்த அடியானை நான் பார்த்து விட்டேன் இவனை செய்யுங்கள் அழைத்து செல்லுங்கள் ஆம் அதிலிருந்துதான் அவரை படைத்தோம் அதில் தான் அவரை செலுத்துவோம் மீண்டும் அதிலிருந்துதான் அவரை உயிர் கொடுத்து எழுப்புவோம் என்று அந்த ஆத்மாவை அல்லாஹ் அபுல் ஆலமின் கட்டளையிட்டு ஏழு வாரத்திற்கு மேலிருந்து கபுக்கு கண்ணியமான முறையில் அந்த உயிர் வந்த உடல் வந்தடைய கூடிய இடத்திற்கு வந்து சேரும் அந்த ஆத்துமாவை உறவினர்கள் கண்ணியமான முறையில் அடக்கம் செய்து விட்டு அவருக்காக ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த நல்லவருக்காக ஜனாஜா தொழுகையிலே பங்கெடுத்து அவரை கண்ணியமான முறையில் குளிப்பாட்டி அவருக்காக அவர் செய்த பாவங்களுக்காக பாவ மன்னிப்பை தேடி கபரிலே வைத்துச் செல்லுவார்கள் விடுவார்கள் அவரை அடக்கிய உதவிக்கு இருக்கிறார் என்று அவர் கவலை அடையும் பொழுது இரண்டு மலக்குகள் வருவார்கள் அவரிடத்தில் சொல்லுவார்கள் மண் உன்னுடைய அவர் சொல்லுவார் என்னுடைய ரப்பு நான் வணங்கி என்னுடைய இறைவன் அல்லாஹ்

முக் என்ன கல்வியை கொண்டிருந்தா இதை பற்றி ஃபயக்கூலு கத துக்கித்தா அல்லாஹ் புத்தகத்தை ஓதினேன் துபின் அதை ஈமான் கொண்டேன் வசத குத்து அதை உண்மை படுத்தினேன் என்று சொல்லுவார் ஈமான் கொண்டவர்களுடைய வார்த்தை அல்லாஹ் இந்த பூமியிலும் மறுமையிலும் அல்லாஹ் உறுதியாக்குவாள் இந்த மூன்று கேள்விக்கும் அவர் பதில் சொல்லு உடன் வானத்தில் இருந்து அழைப்பு வரும்

அதனுடைய நறுமணங்கள் அவரை வீச ஆரம்பிக்கும் கபூர் அவர் பார்வை தூரம் வரை விசாலமாக வெளிச்சமாக மாறிவிடும் அப்போது ஒரு ஒரு உயிர் ஒரு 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 உருவம் அவருக்கு முன்னால் தென்படும் அவர் கேட்பார் என் நீ என்ன உருவம் நீ இவ்வளவு நற்செய்தியை கொண்டு வந்த உருவமாக இருக்கிறாயே அப்போது சொல்லும் அந்த உருவம் நான் ஸ்ரீ செய்த நல்ல அமல்கள் தான் நான் என்று அந்த உருவம் கூறும் அப்போது இந்த அடியான் சொல்லுவான் அடைந்து விட்டேன் யா அல்லா யா அல்லாஹ் இந்த உலக வாழ்க்கையிலே நீ கொடுத்த அந்த வாழ்க்கையை முறையாக உனக்காக வாழ்ந்து இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லிவிட்டேன் சொர்க்கம் திறந்திருக்கிறது யா அல்லாஹ் மிஸ்ஸா அ மறுமையை ஏற்படுத்தி விடு யா அல்லாஹ் இப்போதே இப்போதே ஏற்படுத்தி விடு அந்த சொர்க்கத்திலே நான் நுழைந்து விடுகிறேன் ஹச்ச அர்ஜி அ இல அஹிலி வமாலி என்னுடைய குடும்பத்தாக இடத்திலே திரும்பிச் சென்று விடுகிறேன் எந்தெந்த நல்ல ஆத்துமா சொல்லும் அல்லாஹ் மலக்குகள் மூலமாக அறிவிப்பான் நீ உறங்கு ஆற்றுமாவே நீ எழக்கூடிய அந்த நாளிலே கண்ணியமான முறையில் நீ எழுப்பப்படுவாய் அதுவரை ஒரு புது மகன் உறங்குவது போன்று நீ உறங்கு என்று வழக்குகளின் மூலமாக சுப செய்தி என்ற சொர்க்கவாதிக்கு சொல்லப்படும் அந்த சொர்க்கவாதி உறங்குவார்

உள்ளங்கள் முதல் ஊதப்படும் உலகம் அழிக்கப்படும் இரண்டாவது சூர் ஊதப்படும் அழிக்கப்பட்ட படிப்புகள் எல்லாம் அல்லாஹுவை நோக்கி எழுந்து வர ஆரம்பித்துவிடும் அல்லாஹ் ரபுல் அலமின் மறுமையை ஏற்படுத்துவாள் அப்போது இந்த அடியான் எழுந்து வருவாள்

அது உங்களுக்கு அல்லாஹ் வாக்களித்த நாள் இது வெளியே வாருங்கள் எப்படி எழுந்து வருவார்கள் எப்படி இந்த பூமியிலே நல்ல அமல்களோடு மரணித்தார்களோ அதே அமல்களோடைய மறுமையில் இருந்து வருவார் சுஜூதிலே மரணித்தவர் சுஜூதிலிருந்து தொழுகையில் முறைகளிலே மரணித்தவர் தொழுகையின் முறைகளிலிருந்து அல்லாஹுவை திக்குர் செய்து மனி மரணித்தவர் அல்லாஹவை திக்கிர் செய்த நிலையிலேயே யார் எப்படி மரணித்தார்களோ சொர்க்கவாதிகள் அதே நிலையிலேயே மறுமையில் எழுந்து வருவார்கள் அப்போது பார்த்தால் அவர்களை ஒரு சூழ்ந்து கொள்ளும் வெளிச்சத்தோடும் மைதானத்தில் எந்த ஒரு சப்தமும் இல்லாமல் ரஹ்மானுக்கு முன்னால் தங்களுடைய தலைகளை தாழ்த்தியவர்களாக நபிமார்களுக்கு பின்னால் அந்த சொர்க்கவாதிகள் எல்லாம் நடந்து சென்று கொண்டிருப்பார்கள் அங்கே பார்த்தால் சூரியன் ஒரு மைல் தூரம் வெப்பத்தை கொண்டிருக்கும் அப்போது அந்த சூரியனுடைய வெப்பத்தின் காரணமாக அவர் அவர்களின் பாவங்களுக்கு ஏற்ப வேர்வைகள் முட்டுக்கால் வரை கரண்டை கால் வரை முட்டுக்கால் வரை இடுப்பு வரை கழுத்து வரை சிலர் அந்த வேர்வையில் மூழ்கி கொண்டிருப்பார்கள் இந்த அடியார்களோ எந்த பயமும் எந்த கவலையும் இல்லாமல் அல்லாஹுடைய அரசில் தங்களுக்கு அந்த ஏழு கூட்டத்தே சென்று அல்லாஹுடைய அரசின் நிலையிலே ஓய்வெடுத்துக் கொண்டிருப்பார்கள் அந்த கூட்டத்தில் என்னுடைய பெயர்களை பதிவு செய்வானாக அவர்களுடைய முகங்கள் பிரகாசமாக மின்னிக் கொண்டிருக்கும் சிரித்தவர்களாக

உலகத்துடைய அமர்களுடைய ஏடு இது உங்களுடைய நன்மைகளும் தீமைகளும் பதியப்பட்ட ஏடு இது இது உங்களுடைய வலது கரத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது ஆம் கரத்திலே கொடுக்கப்பட்டால் முடிவு செய்து கொள்ளலாம் அவர் யார் சொர்க்கம் செல்ல போவர் அல்லாஹ்னுடைய அறுவடை பெற போவர் வலதுகரத்தில் ஏடுகள் கொடுக்கப்பட்டவுடன் அந்த சொர்க்கவாதி மக்களுக்கெல்லாம் அறிவிப்பார் ஹ உமு குரம் ஊ கி சாபியா ஹ உமு குர என் புத்தகத்தை எல்லாரும் படித்து பாருங்கள் என் தந்தையே படித்துப் பார் என் தாயை படித்துப் பார் உலக மக்களே படித்து பாருங்கள் நான் செய்த நன்மையில் புத்தகம் என் ரப்பு எனக்கு வலது கொடுத்து விட்டானே என்று மறுமையில் சத்தமிட்டுக் கொண்டிரும் அடியால் அல்லாஹுவை அஞ்சு இந்த பூமியில் வாழ்ந்த காரணத்தால் இந்த மறுமையை பயந்த காரணத்தால் அல்லாஹ் என்னுடைய புத்தகத்தை வலது கரத்திலே கொடுத்து விட்டாலே ஆம்

காலம் வந்தவுடன் அளவு வந்தவுடன் ஜக்காத்தை முழுவதுமாக நிறைவேற்றினால் பசியால் பட்டினியால் உனக்காக ரமதானுடைய மாதத்திலே நோன்பு வைத்தால் கஷ்டம் சிரமத்தை பாராமல் ஹஜ்ஜுடைய கடமை வந்ததற்கு பிறகு ஹஜ்ஜிற்கு சென்றான் உனக்காக மனைவியை நேசித்தான் உனக்காக குடும்ப உறவுகளை சேர்த்து வாழ்ந்தான் அவன் நன்மையின் பக்கங்களை அவனுடைய தோள்களும் அவனுடைய கரங்களும் எடுத்து கூறிக்கொண்டே இருக்கும் ஆம் முடிவாகிவிட்டது இரண்டாவது தரமும் அவனுக்கு சொர்க்கம்தான் அவனுடைய நன்மையின் தராசு நிறுத்தப்படும் நன்மையின் தராசின் கடன் உயர்ந்துவிடும் ஆம் அவர் வெற்றியாளராக மாறிவிட்டார் அதற்கு பிறகு அவருடைய பாவங்கள் இருக்கும் நன்மை செய்திருப்பார் அவர் உலகத்திலே நன்மை செய்தாலும் பாவங்கள் இல்லாமல் யாரும் இந்த பூமியில் வாழ முடியாது அந்த நன்மை செய்த அந்த சொர்க்கவாதியுடைய அடியானுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் ஏன் இந்த பாவங்களோடு அவர் எங்கே செல்ல முடியாது எங்கே செல்ல முடியாது சொர்க்கம் செல்ல முடியாது அல்லாஹ் அழைப்பான் அந்த அடியானுக்கும் இடையே ஒரு திரை அல்லாஹ் கேட்பான் நேரடியாக ஒரு தர்ஜுமா ஒரு முத்தர் மொழிபெயர்ப்பாளர் கேட்க மாட்டார் என் அடியானே இந்த பாவம் இதை நீ நினைவு கொண்டிருக்கிறாயா ஆம்யா அல்லாஹ் யாபகம் இருக்கிறது இந்த பாவம் உனக்கு தெரியுமா ஆம்யா அல்லா நினைவிருக்கிறது இந்த பாவம் தெரியுமா அல்லாஹ் ரபுல்லால அடுக்கி கொண்டே போவான் அந்த சொர்க்கத்துடைய ஏடுகளை கையிலே வைத்திருக்கக்கூடிய அந்த அடியான் அழிந்து கொள்ளுவான் அவ்வளவுதான் நான் செய்த பாவங்களை அல்லாஹ் எண்ணி விட்டானே நான் அழிந்து விட்டேன் என்று அப்போது அல்லாஹ் ஹபுல்லா அலமீன் அவனை நெருக்கமாக்கி சொல்லுவான் இன்னி உன்னை நான் எப்படி உன்னை நான் எப்படி எப்படி நீ உலகத்திலே செய்த பாவங்களை எல்லாம் நான் மறைத்தேனோ யாருடைய கண்களுக்கும் தெரியாமல் உன்னை நல்லவனாகவே இந்த பூமியில் வாழ வைத்தேனோ அது போன்று இந்த உலகத்திலும் மறைக்கிறேன் உலகத்திலே மறைத்தது போல் இப்போதும் மறைக்கிறேன் சத்தரத்துகா அலை கஃது உலகத்திலே அந்த பாவங்களை மறைத்தேன் ஓ இன்னி அது பிருகாலகல்யம் இந்த நாளிலே அந்த பாவங்களை எல்லாம் மன்னித்து விடுகிறேன் அல்லா யோசித்துப் பாருங்கள் மூமியுடைய கண்ணியத்தை யோசித்துப் பாருங்கள் சுர்க்கவாதியுடைய கண்ணியத்தை அல்லாஹ் அப்படியா என் பாவங்களை மன்னித்து விட்டாயா ஆஹா உ முக்கரம் அந்த பாவங்களின் பக்கங்கள் எல்லாம் நன்மையாக மாற்றப்பட்டிருக்கும் சுத்தால் நன்மையாக மாற்ற மாற்றப்பட்டிருக்கும் ஹா உ முக்கரம் என் புத்தகத்தை படித்து பாருங்கள் அல்லாஹ் என் பாவங்களை மன்னித்து விட்டான் அல்லாஹ் என் கரு அவனுடைய கருணையால் என் பாவங்களை இந்த புத்தகத்தில் இருந்து அகற்றி விட்டான் என்று மறுமைகளை அறிவிப்பான் நபிமார்களுடைய வரிசையில் அவன் நிறுத்தப்படுவான் நல்லவர்களுடைய வரிசையில் அவன் நிறுத்தப்படுவான் ஏன் அவன் சொர்க்கம் செல்ல வேண்டும் சொர்க்கத்திலே அவனை அழைத்துச் செல்லுவதற்காக மலக்குகள் வருவார்கள் நதிமார்கள் அவனுக்கு முன்னால் வருவார்கள் அல்லாஹர் அபுல் ஆலமின் அதை தான் சொல்லுகிறான் சொர்க்கத்திற்கு முன்னால் அணி அணியாக எஞ்சியவர்கள் நிறுத்தப்படுவார்கள் ஆம் அதற்கு முன்னால் சிராத் என்ற ஒரு பாலம் இருக்கிறார் அந்த சில பாலத்தை இந்த சொர்க்கவாதி கடக்க வேண்டும் சில அந்த நரகத்திலே மேலே நரகத்தின் மேலே போடப்பட்ட அந்த பாலத்தில் சிலர் கீழே விழுந்து கொண்டே இருப்பார்கள் இந்த சொர்க்கவாதி எந்த பயமும் இல்லாமல் இருப்பால் அந்த பாலத்திலே வருவான் ஒரு காற்றின் வேகத்தை விட ஒரு பறவை பறந்து செல்வதை விட ஒரு வேகமான குதிரை செல்வதை விட வேகமாக நரகத்தை கடந்து விடுவான் அந்த நபிமார்களோடு சாலகோடு சுகதாக்களோடு ஆம் அவ்வளவுதான் நரகத்தின் நரகத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டு சொர்க்கம் முடிவாகிவிட்டது சொர்க்கத்திற்கு முன்னால் அந்த சொர்க்கவாதி நிறுத்தப்படுவான் எட்டு வாசல்கள் அந்த சொர்க்கத்திற்கு இருக்கும் அந்த எட்டு வாசல்களும் அடைப்பட்டிருக்கும் மலக்குகள் எல்லாம் ஒவ்வொரு வாசலின் வாயிலும் நின்று கொண்டிருப்பார்கள்